எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அந்தியூர் தேர் திருவிழால தட்டான் வண்டிகள் விற்பனை கொண்டாந்துருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயில் பார்க்க போறோம். ஆஹ் வண்டிகள் ஒவ்வொன்றும் என்ன விலை வருது என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இது வந்து செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சு ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நடக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படியே உள்ள போய் பார்த்துருவோம். தட்டான் வண்டிகள் பூராமே எல்லாம் ஜம்முன்னு இருக்கு. ஒவ்வொரு மாடலும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. ஆஹ் இங்க பாருங்க, நல்லா சொகுசு வண்டியாகவும் இருக்கு. ஆஹ் அப்படியே இது வந்து ஹிந்திக்காரங்கன்னு நினைக்கிறேன். வண்டி ரெடி பண்ணிட்டு இருக்கு. அப்படி இங்கே தட்டான் வண்டியை ஃபிட் பண்றாங்க. அப்படியே கேட்போம்.
கேட்டு முடிச்சா போலி ஃபோன் பண்ணி பண்ணி கேட்குறாங்க, வாங்க மாட்டேங்கிறாங்க. சரி
சரி, okay
Welcome to Tamil Singam channel.
அண்ணா வணக்கம்.
ஆ சொல்லுங்க.
அந்தியூர் தேர் திருவிழாவுக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம் இருக்குது.
ஏற்கனவே உங்க பதிவுகள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. திருவண்ணாமலையில போட்டது ரெண்டிங்ல போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து தட்டான் வண்டிகள் வந்து அந்தியூர் தேர் திருவிழால என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் ஆகுது?
ஐயாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஐயாயிரத்துல இருந்து.
ஆமாம், நான் ரெட்டை மாட்டு வண்டி கொடுத்துக்கிறேன் ஃபஸ்ட்டு.
என்னென்ன மாடல்ல கொண்டாந்துருக்கீங்க? ரெட்டை மாட்டு வண்டி. தட்டான் வண்டியிலேயே ரெட்டை மாட்டு வண்டியா?
பாருங்க. ஆமாம், ரெட்டை மாட்டு வண்டி.
இது எப்படி இளங்கன்னு பூட்டிக்கிற மாதிரியா இல்ல பெரிய மாடும் பூட்டிக்கலாமா?
ஆ அதை பூட்டி பெரிய மாட்டும் பிடிக்கலாம்,
பெரிய மாடும் பூட்டிக்கலாம், இளங்கன்னும் பூட்டிக்கலாம்.
ஏழை
இது என்ன ரேட் வரும்னா?
இது ஒரு இருபது ரூபா சொல்லுது சொல்லுது வந்தால் முன்ன பண்ண விட்டுருவோம்.
இருபது ரூபா. ஃபுல்லா முன்ன பின்ன விட்டுறலாம். ஃபுல்லா மூங்கில் தான்.
நல்லா மூங்கில் தான்.
சரி, ஓகே. அடுத்து அந்த தட்டான்னா அது குதிரை தட்டான், பெரிய குதிரைக்கு.
இந்த வண்டி பெரிய குதிரைக்கு. ஆ குதிரை தட்டா பெரிய குதிரைக்கு
இது என்ன ரேட்டு வருங்க?
அது ஒரு பாஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
பாஞ்சு ரூபா. ஒவ்வொன்றும் பாஞ்சு ரூபா.
ஆமாம், ஒவ்வொரு குதிரை ஒரு ரேட்டு.
இதே ஃபுல்லாமே மூங்கில் தான், இரும்புல எதுவும் கிடையாது.
நல்லா மூங்கில் தான், இரும்பெல்லாம் இது இல்லை.
இரும்பு எதுவும் இல்லை.
மொத்தம் இருபது வண்டியுமே அப்படியே தான் இருக்கு.
இருபது வண்டியுமே அதே மாதிரி தான்.
ம்
சரி, ஓகே. இதுலயே வந்து சேக்கப் சரெல்லாம் வச்சு நல்லா சொகுசா இருக்கிற மாதிரி தட்டா வண்டி வச்சிருக்கீங்களா?
இந்த இங்கே பாருங்க, இங்கே இருக்குது பாருங்க இந்த பக்கம். அல்ல அதே தான் சீட்டு மட்டும் மாட்டி சீட்டு கீழே கால் இதெல்லாம் வச்சுருப்போம்.
இந்த இருக்கிற அதே தான். ஆனா அகலமும் சீட்டு ஆல்ட்ரேஷன் கால் இதெல்லாம் வைக்கிற மாதிரி. இந்த தட்டா வண்டி என்ன ரேட்டு வரும்?
ம் இருபது ரூபா சொல்லுது.
இருபது ரூபா. சரிங்க. இருபது ரூபாய்க்கு இதுல என்னென்ன ஸ்பெஷாலிட்டி அதை சொல்லுங்க பார்க்கலாம்.
சீட்டு மட்டும் சீட்டு இந்த கால் மெத்த மட்டும். அது இதே வண்டி தான்.
சீட்டுமே அந்த கால் வைக்கிற ஃபுட் ரெஸ்ட் மாதிரி,
ஆமாம், அது கால் வச்சு மேலே சீட்டி போட்டுறது அவ்வளோதான்.
ஏன்னா சேஃப்டி உட்காந்துக்கலாம் நல்லா.
ஆமாம், கால் போட்டு சாஞ்சி உட்காந்துட்டு போகிறது.
ஆ
பெரியவங்க தான் உட்காந்து சாஞ்சி பிடிச்சிட்டு போகிறாங்கல்ல, அது மாதிரி.
ஆமா, அந்த மாதிரி. ஆ இது வந்து என்ன ரேட்டு வருங்க?
இருபத்தஞ்சு ரூபா சொல்றது விலை.
இருபத்தஞ்சு ரூபா சொல்றீங்க.
முன்ன பின்ன வந்தால் கொடுத்துருவோம்.
ஐயாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்டிங். நீங்க ஐயாயிரம் ரூபா தட்டா வண்டி பார்க்கலாங்களா?
ஆமாம், இந்த மாதிரி அந்த வண்டி இருக்குது. வீல் மாட்டணும், வீல் மாட்டணும், வீலில் இருக்குது.
வீல் மாட்டணும்.
நான் பாருங்க மூணு தட்டா இருக்குது.
ஓ, இந்த தட்டான் தானே?
இந்த ஒத்த மாடு போகிறது இது பத்து ரூபா சொல்லுது.
இது பத்து ரூபா வரும்.
ஆமாம், இந்த வண்டி
இப்போ ஐயாயிரம் ரூபா தட்டான பார்க்கலாம்னா மாட்டினது எதுவும் இல்லையா?
இந்த ஐயாயிரம் தடவை வீல் வீல் மாட்டல, வீல் மாட்டணும்.
வீல் மட்டும்தான் மாட்டல. இந்த தட்டான் வந்து ஐயாயிரம் ரூபாயில இருந்து இருக்குன்னு இருக்காங்க இந்த தட்டான் வண்டி.
ஆ ஆ ஆ இந்த வண்டி இந்த வண்டி தான், இந்த வண்டி ஆ ஆ அங்கே இருக்கிற வண்டி இருக்கு.
இந்த வண்டி தான் இருக்கு. இது இங்க இருக்கிறது
இந்த வீலை மூட்டணும்.
ரொம்ப சிம்பிளான தட்டா,
சிம்பிளான தட்டை வேலையில பழைய வீல் போட்டு கொடுத்துறது.
நாட்டு குதிரைக்கு கரெக்டா இருக்கும்.
ஆ நாட்டு குதிரையும் போடலாம், கண்ணுட்டியும் போட்டுக்கலாம்.
சரி, இந்த மாதிரி ஹெவியான வீல் போட்டோம்னா
இது இருபது ரூபா சொல்லுது விலை.
இருபது ரூபா சொல்றீங்க. இந்த தட்டா
ஆமா, இந்த காட்டுவாரி கோரி பெரிய கோரி தான், அந்த கோரி போடுற மாதிரி.
பெரிய குதிரைக்கு இந்த மாதிரி மாறுவாரு, காட்டிவாரு, அந்த மாதிரி போடுறதுக்கு.
ஆ ம் ம்
சரி, ஓகே. இது போக வேற என்னென்ன செஞ்சிட்டு இருக்கீங்க ஸ்பெஷலா?
நான் தான் பாடி இந்த மாதிரி இதெல்லாம் செய்யலாம். வாங்கி வியாபாரி தான்.
வியாபாரி தான்.
ஆமா, ரிப்பேர் பண்ணுறது அவர் தான்.
அது போக ரிப்பேர் வந்தாலும் பண்ணி தருவீங்களா?
அவர் அவர் தான் பண்றாரு அங்கே இருக்கிறதா.
அங்க இருக்கிறதா பட்டக்காரரா?
ஆ ஆமா, அது வண்டி எம்பளுக்கு தான்.
சரி, ஓகே. ஆ
அவர் தான் வேலை செஞ்சு கொடுக்குறது நம்மளுக்கு.
சரி, ஓகே. இந்த மாதிரி தட்டான் வண்டி வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்றேன்னா எப்படி நம்பர் தர மாட்டீங்க?
ஆ ஆ அப்ப நம்பர் கொடுத்தது ரொம்ப இது பண்றாங்க.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க.
ஆ ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, எந்த நேரம் ஓட்டு மாட்டேன்.
சரி சரி சரி, ஓகே. இந்த மாதிரி அவர்கிட்டயே கேட்டுடலாங்களா?
நம்மளுக்கு கூட அவர் தான், அவர் தான், அவர் தான். ஆ கேட்டலாம், வாங்க வாங்க.
அப்படியே வாங்க,
அவர் தான் செஞ்சு தரது.
அவர் நம்பரை கோர்த்து விட்டுறலாமா இந்த தடவை?
ஆ சரி, அவர் நம்பர் பாட கூட விட்டுரு, அவர் பேசிக்கிட்டு இருக்கட்டும்.
அவரே இருக்கிற இருக்கிற வண்டி பூரா ரெடி பண்ணி
அவர் தான் செஞ்சு கொடுக்குறது நம்மளுக்கு. ஆமா, இந்த வண்டியெல்லாம் அவர் தான் ரெடி பண்றாரு. சொல்லலாம் வேணாண்ணா, நீ தான் சொல்லுங்க.
அப்படியே சொல்பா சொல்பா வந்திருக்கீங்க ஏற்கனவே.
பாருங்க. ஆ ஆமா, எப்படி?
இருங்க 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 இருங்க, ஒரே நிமிஷம்.
ஆ சொல்லுங்க. ஆ அவர்கிட்ட கொடுத்தா அப்பதான் ஒருத்தர்.
அப்படியே அவர்கிட்ட மைக்க கொடுத்துருங்க. நீங்க அப்படியே எஸ்கேப் ஆயிருங்க, அவரை கோர்த்து விட்டுறலாம்.
ஆமா ஆமா, அதை கீழே வச்சுருங்க, டப்பா கீழே வச்சுருங்க.
அப்படியே சொல்லிட்டே இப்போ பண்ண வேண்டியதான்.
அண்ணா வணக்கம்.
ஆ
நீ கீழே வச்சு டப்பா கீழே
ஏ விடுங்க, அவர் வேலையை அப்படியே செஞ்சுட்டே இருக்கட்டும்.
அப்படியே பண்ற மாதிரி போயிட்டு. ஆ
ஆஹ் நீங்க தான் வந்து அவருக்கு எல்லாமே ரெடி பண்ணி தரேன். நீங்க வருஷம் ஆஹ் இது சேலம் மாவட்டத்துல இருந்து இது வரைக்கும் எத்தனை தட்டான் வண்டிகள் தயார் பண்ணியிருப்பீங்க?
ஆமாங்க, போகிற வண்டி அவருக்கு நான் தாங்க ரெடி பண்ணுறேன். சேலம் மாவட்டம் வந்துருக்குறேங்க. ஆமாங்க, நான் இப்போ இது வரைக்கும் நான் லட்சக்கணக்கில் பண்ணியிருப்பேங்க.
லட்சக்கணக்குல.
ஆமாங்க,
இப்போ குதிரை தட்டான், மாட்டு வண்டிக்கு தட்டான் வண்டி தயார் பண்ணி தர்றீங்க.
எல்லாத்துக்கும் எல்லா வண்டி சவாரி வண்டியிலேருந்து ஈரோட்டு மாடல் வண்டியிலேருந்து எல்லாம் அனைத்து வேலை சக்கரங்கள் எல்லாமே வேலை செய்வேன்.
ஆ சரிங்க, எல்லாமே செஞ்சு தருவீங்க.
ஆமாம்,
இப்போ வந்து தட்டான் வண்டி வேணும்னாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாங்க. என்னுடைய நம்பருக்கு சொல்கிறேங்க.
இல்ல எத்தனை ரூபாயில இருந்து உங்ககிட்ட தட்டான் வண்டி ஸ்டார்டிங் இருக்கு?
என்கிட்ட வந்து பாஞ்சு ரூபாயில இருந்து முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா வரைக்கும் இருக்குது.
ம் முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா மட்டும்.
ஆமாம்,
சரி, எத்தனை வருஷம் அனுபவம் இருக்குண்ணா உங்களுக்கு?
எனக்கு கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் அனுபவம் இருக்குது.
எப்படி பரம்பரையாவே இது பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், பரம்பரை பரம்பரையாக செஞ்சுட்டு இருக்கிறோம்.
சரி, அந்தியூர் தேருக்கு அதே மாதிரி தான் பரம்பரை.
அதே மாதிரி தான் அந்தியூர் தேர் வருவோம், திருவண்ணாமலைக்கும் போவோம்.
ஆ திருவண்ணாமலைக்கு வருவீங்க.
ஆமாம்,
திருவண்ணாமலையில உங்களை பார்க்கவே இல்லையே, இவரை மட்டும் தானே பார்த்தேன்.
நான் வந்திருக்கிறேன் வந்திருக்கிறேங்க வந்திருக்கிறேங்க.
வருவாரு, வண்டி கொண்டு
நான் வண்டியெல்லாம் செஞ்சு கொடுத்ததுனால
ஓ,
நம்மளுக்கு செஞ்சு
செஞ்சு கொடுத்துட்றாரு.
காலதாமதம் ஆகிருக்குது, நான் வர முடியல.
சரி சரி சரி, ஓகேண்ணா. இப்போ இருபத்தஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருது. நீங்க இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு இருந்து அவரு வச்சிருக்கிறாரு, அதே மாதிரி
ஆமாம் ஆமாங்க, அதெல்லாம் அந்த மாதிரி சைஸ் எல்லாம் அவருக்கு செஞ்சு கொடுத்துருக்குதுங்க.
செஞ்சு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ இதுலயே வந்து தேக்கில் செய்யற மாதிரி இருந்ததுன்னா என்ன ரேட் வரும்? கொஞ்சம் ஹெவியா எழுபது ரூபா ஐம்பது ரூபா வந்துடும்.
அதெல்லாம் எழுபது எண்பது ரூபா வந்துருங்க. ஆமாம், வந்துருங்க.
ஆள் மும்மரமா வேலை செஞ்சுட்டு நம்ம பேசிட்டு இருக்காரு, வண்டி தொடச்சிட்டு.
ஆமாங்க ஆமாங்க
சரி ஓகேண்ணா. அது போக தட்டான் வண்டி ரிப்பேர் பண்றதுனால பண்ணி தருவீங்களா?
ஆமாம், ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுனால பண்ணி கொடுத்துருவோங்க.
சரி பண்றேன்னா இல்ல ரிப்பேர் இல்ல, ரிப்பேர் சரி பண்ணி கொடுப்பீங்களான்னு கேக்குறேன்.
ஆமாம், பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆ
அங்கேயே கூட வந்து செய்வோங்க.
எல்லாமே ஏ டு ஜெட் தட்டான் வண்டி, குதிரை வண்டி எல்லாத்துக்குமே எல்லாமே பண்ணி தருவீங்க.
ஆமாம், எல்லாமே செய்வேங்க நான்.
சரி ஓகே, உங்க நம்பர் அப்படியே சொல்லிருங்க.
ஆ சேலம் நான் நெத்திமேட்டில் இருக்கிறேங்க.
சேலத்துல எந்த ஏரியால இருக்கீங்க? நெத்திமேடு.
என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி ஆறு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு முப்பத்தஞ்சு.
ஆ ம் ம் முப்பத்தி அஞ்சு. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணா போதும்.
ஆ ஆ போ போதுங்க.
வேலை செஞ்சு
இப்போ கொண்டாட முடியாதவங்களுக்கு நீங்க அங்கேயே போய் செஞ்சு கொடுப்பீங்களா?
அங்கேயே போய் பண்ணி கொடுத்துருவோங்க.
ஓ, அப்ப வீட்டுக்கே போய் கூட பண்ணி கொடுப்பீங்க.
ஆ, வீட்லேயே கூட போய் செஞ்சு கொடுத்துருவோங்க.
சரி சரிங்க. அதுவா தட்டானுக்கு தேவையான ஸ்பேர் வேணாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க. பொருளாதாரம் ஏதாவது வேணும்னா கூட ஆர்டர் பண்ணிட்டு அங்கே இருந்தா கூட வண்டி அனுப்பிடுவோம், செஞ்சு அனுப்பிடுவோங்க.
ஆ செஞ்சு அனுப்பிச்சிருவீங்க. அவங்க ஃபிட் பண்ணிக்கிட்டா சரி.
அவ்வளோதான். எடுத்து வண்டி போட்டுக்கிறது அவ்வளோதான், மாற்ற மாதிரி தான்.
ஆ இது என்ன இந்த மாட்டுக்கு போடுறதெல்லாம் வச்சிருக்கீங்க?
அது கழுத்து கட்டுங்க, சின்ன சின்ன கண்ணுக்குட்டி பழக்கிறாங்க இல்லைங்க.
ஓ, பழக்கிற கண்ணுக்குட்டிக்கு.
ஆமா, அதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க.
சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆமா.
ஆஹ் இந்த பதிவுகள் பார்த்துட்டு தட்டான் வண்டி தேவைப்படுறவங்க இல்லைன்னா தட்டான் வண்டி ரெடி பண்ணணும்னு நினைக்கிறவங்க அண்ணனை கான்டாக்ட் பண்ணிங்க.
ஆ ஆமா, சேலம் நெத்திமேடுங்க.
சேலம்ல எந்த ஏரியாவில் இருக்கீங்க? நெத்திமேடு. உங்க பேருண்ணா?
நெத்திமேடு. என் பேர் அந்தோணிங்க.
அந்தோணி. அப்படியே உங்க போன் நம்பர் மறுபடியும் ஒரு தடவை சொல்லிருங்க.
தொண்ணூத்தி ஆறு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இந்த தேர் திருவிழா பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
ஐயா, நான் அவ்வளோ வந்து அனுபவசாலி கொஞ்சம் கம்மி தாங்க, கொஞ்சம் கம்மி தாங்க.
அனுபவசாலி இல்லையா? ஏ
ஏதோ இந்த வியாபாரத்தை பத்தி தெரியுங்க எனக்கு.
ஆ இல்ல இல்ல, எத்தனை வருஷமா வர்றீங்க? இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது?
இப்ப நான் ஒரு நாற்பது வருஷமா வந்துட்டு இருக்கிறேன் ஐயா, வந்துட்டு இருக்கிறேன்
நாற்பது வருஷமா வர்றீங்க. இப்ப நடக்கிற தேர் திருவிழாவுக்கும் அப்ப நடந்த தேர் திருவிழாவுக்கும் என்ன வித்தியாசம்?
ஐயா. அது அரசியல் மாற்றம் வரும்போது ஏதாவது நடந்துட்டு இல்லை, அதெல்லாம் நான் சொல்ல முடியாது ஐயா, தெரியாது ஐயா, எங்களால தெரியாது ஐயா.
அதெல்லாம் எங்களுக்கே இஷ்யூ ஆயிடும். இல்ல நான் கேட்டது ஆள் கூட்டம் வர்றதை பொறுத்து கேக்குறேன்.
கூட்டங்க எப்பொழுதும் ஒரு நார்மலா வந்துட்டே இருப்பாங்க, கூட்டம் வந்து கூட்டம் வந்துட்டு இருப்பாங்க.
எப்பவுமே வந்துட்டு இருப்பாங்க. சரி சரி. ஏன்னா இது வந்து இந்த வருஷம் வந்து மூணு நாள் நாலு நாள் தான் நடக்கிற மாதிரி சொல்லி இருக்கிறாங்க.
இல்ல அப்படி எப்பொழுதும் அப்படிதான் ஐயா இருக்கும். நாங்க ஒரு ரெண்டு மூணு நாள் எக்ஸ்ட்ரா என்ன பண்ண இருப்போம்.
அதாவது குறைஞ்சி பத்து நாள் நடந்துட்டு இருந்த தேர் வந்து இப்போ அஞ்சு நாள் ஆறு நாள் சுருங்கிருச்சு.
ஆமா, அது கொஞ்சம் ஏன்னா தள்ளி போட்டாங்க, அதனால கொஞ்சம் கூட்டம்லாம் இதான் வரும், வராமலாம் இருக்காது.
ஆ
ஓரளவுக்கு நடக்குங்க ஐயா, சிறப்பா நடக்கும் ஐயா.
எல்லாமே கடைசி ஆக ஆக கிளைமேக்ஸ் சூப்பரா வந்துடும்.
ஆ ஆமா ஆமாங்க ஐயா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ
ஆஹ் மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி ஐயா, நன்றிங்க ஐயா.